சூரியன் ஆற்றின் அருகே மங்கலாக ரம்மியத்துடன் தென்பட்டது. சுதீர் 14 வயது சிறுவன் ஆற்றின் அருகே ஓரத்தில் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். அவன் கையில் வண்ணத்தூரிகையுடன் குழப்பமான மனநிலையில் இருந்தான். பலமுறை முயன்றும் அவனுக்கு சரியான ஓவியம் வரைய இயலவில்லை. அவனது கைகள் அவனுக்கு சரிவர உதவவில்லை. ஏமாற்றமே மிஞ்சியது. அவன் உடைந்து போனான், சோர்வடைந்தான். அது குழப்பம் நிறைந்தது. அவனுக்கு மீண்டும் மீண்டும் தோல்வியே மிஞ்சியது. அவனது பாட்டி மென்மையாக அவனருகே வந்தாள். அதில் ஆயிரம் ஆயிரம் வாஞ்சை இருந்தது. அவள் அவனுக்கு அருகில் அமர்ந்து எப்போதும் அவரது இதயத்தை அமைதியாக்கும் திருக்குறளை இசைக்க ஆரம்பித்தாள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அவளின் மென்மையான குரல் அவனுக்கு மிகவும் ஆறுதலான ஒன்று. அது மிகவும் அழகானது, அவனுக்கு ஏற்றது. சுதீர் அவளை மிகுந்த ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவளிடம் அவள் பாடுவதைப் பற்றி கேட்டான். நீங்கள் அந்த குரலை ஏன் ஒவ்வொரு நாளும் பாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றான் அவனை ரசித்தவாறு. மீனாட்சி ஆற்றில் கரங்களில் நீரை தள்ளியவாறு. தாமரை சேற்றிலிருந்து எழுகிறது. வாழ்க்கை நம்மை கீழே இழுத்தாலும் நாம் தெய்வீக நம்பிக்கை கொண்டிருந்தாள் நாமும் சிறந்து விளங்குவோம். சுதீர் தனது கைகளை மீண்டும் உன்னிப்பாக பார்த்தான். அடுத்த நாள் கோவிலில் சுதீர் போஸ்டரை பார்த்து கொண்டிருந்தான். அது ஒரு ஓவியப் போட்டிக்கானது. வெற்றியாளரின் படைப்பு கோவிலின் உள்ளே நிரந்தரமாக கடவுள் அருகே காட்சிப்படுத்தப்படும். சுதீரின் இதயம் துடித்தது. அவன் இதை விரும்பினான். ஆனால் அவரது கைகள் அதற்கு ஒத்துழைக்குமா? மீனாட்சி அவனது தயக்கத்தை போக்கினாள். அவள் மெதுவாக சுதீரை பார்த்து தோளில் மென்மையாக கை வைத்து, உன் கைகளால் வரையாதே, உன் இதயத்தால் வரை என வலியுறுத்தினால். சுதீரும் முயற்சித்தான். சுதீரின் முயற்சி தோல்வியடைந்தது. அவன் மீண்டும் மீண்டும் முயற்சித்தான். அவனுக்கு அவ்வளவாக அது திருப்தி அளிக்கவில்லை. அவனது முயற்சி அத்துணையும் வீணானது. கண்ணீர் தொடர்ச்சியாக விழுந்தது. பின்னர் ஒரு இரவில் திடீரென அவனுக்கு பின்னால் ஒரு சத்தம். சுதீர் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அவனது பாட்டி நிலை தடுமாறி தரையில் விழுந்து விட்டாள். பாட்டி என அவன் அலறினான். பாட்டியை அருகாமை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். மருத்துவரின் வார்த்தைகள் அவனை உடைத்தன. பாட்டிக்கு ஓய்வு தேவை, அது தவிர அவளுக்கு வேறு அழுத்தம் இல்லை. சுதீர் தன்னை பலவீனமாக உணர்ந்தான். போட்டி திடீரென பொருள் இழந்தது போல் தோன்றியது. அவனுக்கு பாட்டியைத் தவிர எதுவும் முக்கியமில்லை. அந்த இரவு அவன் அவளின் பக்கத்தில் உட்கார்ந்து அவளது கைகளை ஆறப்பற்றினான். அவனது எண்ணம் கேள்விக்குறியானது. கனவுகள் மங்கின. நம்பிக்கை மட்டுமே அவனோடு இருந்தது. காலை விடிந்தது. காற்று அவனை வருடி சென்றது. சுதீர் யோசித்தவாறே குழப்பத்துடன் ஆற்றின் கரையில் நடந்தான். ஆற்று நீரின் அமைதி அவனுக்கு ஆறுதலாக இருந்தது. ஆற்றின் அழகான நீரோட்டம் அவனுக்கு ஏதோ ஒன்றை உணர்த்தியது. ஆற்றில் ஒரு அழகான தாமரை அவனுக்காக புதிதாய் மலர்ந்தது போலிருந்தது. சூரிய ஒளியின் ரம்மியமான படர்வு அவனை தேற்றியது. சுதீர் மென்மையாக அந்த தாமரையை எடுத்தான். சுதீர் முழுவதுமாய் தெளிந்திருந்தான். அவன் வீட்டை நோக்கி வேகமாக ஓடினான். அவன் தாமரை இதழ்களுக்கு ஒட்டு தடவினான். அவன் தாமரை இதழ்களை மென்மையாக கான்வாசில் அழுத்தி ஓட்டினான்.
சிலது விழுந்தது. அவனது தீவிர முயற்சிக்கு பின் ஒன்று வடிவமானது. வடிவம் நிறைவு பெற சுதீர் முயன்று கொண்டிருந்தான். இருந்தும் வடிவம் முழுமையாக நிறைவு பெறவில்லை. வடிவம் நிறைவு பெற அவன் மீண்டும் மீண்டும் முயற்சித்தான். அவனது உழைப்பு வீண் போகவில்லை. வடிவம் பெற்றது. அது ஒரு சிறந்த ஒரு வடிவம், மிக அழகானதாக இருந்தது. சுதீர் வரைந்த தாமரை பிரகாசமாகவும் உயிர்ப்புடனும் இருந்தது. மீனாட்சி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். ஓவியத்தை ரசித்து பார்த்துக் கொண்டே இருந்தாள். அவளுக்கு பெருமையாக இருந்தது. திருவிழாவில் போட்டி தொடங்கியிருந்தது. மதிப்பீட்டாளர்கள் ஓவியங்களை பார்வையிட்டனர். சுதீர் வரைந்திருந்த ஓவியம் அவர்களை கவர செய்தது. அது நிஜ தாமரை இதழ்களால் செய்யப்பட்டது. ஓவியம் உயிர்ப்புடன் இருப்பதை பார்த்த மதிப்பீட்டாளர் வியந்து போனார். இதை யார் உருவாக்கினார்கள்? சுதீர் பெருமையாக உணர்ந்தான். எனது தாமரைதான் என்று மெதுவாக நீதிபதியிடம் கூறினான். அனைவரும் போட்டிக்கான முடிவை எதிர்பார்த்து காத்திருந்தனர். சுதீருக்கு முதல் பரிசு. மக்கள் அனைவரும் கைத்தட்டி ஆர்ப்பரித்தனர். மீனாட்சி தன்னை மிகவும் பெருமையாக உணர்ந்தாள். மகிழ்ச்சியின் கண்ணீர் அழுதாள். சுதீர் அவளுக்கு ஓடினான். அவளை உறுதியாக சுற்றி வைத்தான். வாழ்வு எப்போதும் மலராது, அவள் கிசுகிசுத்து கூறினாள். ஆனால் நம்பிக்கையுடன் கடவுள் எதையும் மலரச் செய்யலாம். விழாவின் பொன்னான ஒளி அவர்களை சூழ்ந்தது. அவர்கள் ஒன்றாக நிற்கும்போது இரு ஆண்மைகள் தங்கள் போராட்டங்களை மீறி எழுந்தன. தாமரை போலவே நம்பிக்கை சக்தி உள்ளதா என்பது அல்ல, அது எழுந்து வருவது பற்றி.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலரின் மேல் அமர்ந்திருப்பவனாகக் கூறப்படும் இறைவனின் சிறந்த அடிகளை மனதார சேர்ந்து வாழ்பவர்கள் இந்த உலகில் நல்ல பெயருடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வார்கள்.